கல்கரியில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக பதினேழு வயது இளைஞர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த இளைஞர் கல்கரியில் உள்ள உயர்நிலை பாடசாலைகளில் படிக்கும் பெண் பிள்ளைகளின் புகைப்படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தில் ஆபாச படங்களாக மாற்றி அவற்றை வெளியிட்டு அவர்கள் மீது பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவிகளின் அடையாளத்தை பாதுகாக்க பெயர் விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. சமூக வலைதளங்களில் இருந்து குறித்த மாணவிகளின் புகைப்படங்களை எடுத்து இவ்வாறு ஆபாச புகைப்படங்களாக மாற்றியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞனுக்கு பதினேழு வயதே என்பதால் சிறுவர் சட்டத்தின் கீழ் அவரது பெயர் விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பதோடு குறித்த இளைஞனுக்கு பிரத்யேக மின்னணு சாதனங்களை பயன்படுத்த நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் ஏஐ தொழில்நுட்பம் உட்பட்ட பல்வேறு இணைய வழியில் பாதிக்கப்படும் சிறுவர்களை காப்பாற்ற புதிய சட்டமூலங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என்ற அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்றன.